Bigg Boss season 9 Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து ஒரு இடம் வந்திருக்கிறார்.
Voice over signing in.
இது ஸ்பெஷல் வீடியோ. 91வது நாள் 92வது எபிசோடு இது ஆக்சுவலாக, ரைட்டா?
Yes.
ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றக்கூடிய விஷயங்கள். ஆனால் நேற்று நடந்த விஷயங்கள், ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் நடந்த விஷயங்கள், அதன் பிறகு வந்து சாண்ட்ரா மீது வந்து விமர்சனங்கள்.
ம்.
ஏன் பாரு தான் தப்பு பண்ணாங்களா, ஏன் சாண்ட்ராலாம் தப்பே பண்ணலையா, சாண்ட்ரா இதை விட மோசமான வசைவுகள்லாம் பேசியிருக்காங்க, சாண்ட்ரா நடிக்கிறாங்க, பாருக்கு வந்து சபரி வந்து அப்பயே இது குத்திட்டு இருந்தார்ல, அப்பயே ரெட் கார்டு, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் தான் போகுது.
ம், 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 ம். Yes, yes, yes.
அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வீடியோவாக பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ பண்ணுறோம்.
ம்.
ஸோ அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.
ம்.
ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு stay tuned with us. Red card கொடுத்ததுக்கு பிறகு வந்து பாரு வெளியில் போய் நான் செஞ்சதெல்லாம் நியாயம்தான் அப்படின்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அதே மாதிரி கமருதீன் வந்து நாம தட்டி விட்டேன், அதுக்காக நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஸோ இது குறித்து வந்து வெளியில் என்னெல்லாம் பேசிக்கிறாங்கன்னா, எப்பா நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க, பிரிஞ்சிடாதீங்க, பிரிஞ்சிங்கன்னா வேற யாராவது வந்து காலி பண்ணிடுவீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரிலாம் நக்கல் விட்டுட்டு நிறைய ட்ரோல்ஸ் வீடியோஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
அது சமூக வலைதளங்கள் நடக்கிற விஷயங்கள். ஆனால் பாருவும் சாண்ட்ராவும் ஒன்று தான், அறியாதவன் வாயில மண்ணு, ஆனால் பாரு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்விகள் வருது.
ம். எஸ்.
சாண்ட்ரா வந்து விஜய் சேதுபதியுடைய நண்பருடைய மனைவி என்பதாலே கொஞ்சம் ஸ்பெஷல் கேர்ஸ்லாம் இருக்கா? இருக்கு. ரொம்பலாம் இருக்கான்னா இல்லை, வேற ஒன்றும் கிடையாது.
அதேதான்.
இருக்கா? இருக்கு.
ம்.
Who national want no, யார் வந்து சாண்ட்ராவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா கேள்விதான்.
ஆப்வியஸ்லி.
யார் சாண்ட்ரா ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
அப்போ அப்படி வரும்போது அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க தோணுது, ஆமாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்.
நம்ம அது உள்ளார போல. சாண்ட்ராவும் பாரும் எப்படி?
ஆ.
சாண்ட்ராவும் பாரும் ஒன்று. ஆமாம், ஒன்று தான். எப்படின்னா, ஒரு விஷயத்தை பின்னாடி பேசுறதுக்கும் ஒரு விஷயத்தை நேருக்கு நேராக பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
எஸ்.
நேருக்கு நேராக பேசுறவங்க நேர்மையானவங்க, வெளிப்படையாக பேசுறவங்க நேர்மையானவங்க, என்னென்ன பேசணும்னு ஒன்று இருக்கு, புரியுதுல்ல?
ம், ம். புரியுது.
ஸோ இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, சாண்ட்ரா வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாங்க.
ஆ.
அதாவது கீழே விழுந்தாங்க, விழுந்ததுக்கு பிறகு வந்து தண்ணி தேவை ஓடி கண்ணீர் சொருவுதுறானுமே நடிப்பை வந்து இது பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்கன்னாங்க.
ஆமா.
அதுக்கு நிறைய விஷயங்கள் இப்போ பேசப்படுது. சொல்லுங்க.
இல்ல, இத விட இப்ப எப்படின்னா ஜாக்கி, அப்ப நடந்தது கூட ஓகே.
ம்
மறுநாளு அப்ப ஒரு பேனிக் அட்டாக்கே இருந்ததுன்னா, அவங்க பக்கத்துல இருக்கும்பொழுதே ஒரு பயம் இருக்கும்.
ம் ஆ
ஆனா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கும்பொழுது மட்டும் தான் அவங்களுக்கு வந்து பயம் வருதா?
ம்
அப்படின்லாம் கேட்கும்பொழுது, அவங்க ஆக்ட் பண்றாங்களா? அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கிறதுக்கு, நீங்க பெனிஃபிட் ஆஃப் டவுட் தான் அவங்கள்ட்ட குடுக்க முடியும்.
ம் ஆமாம்,
ஏன்னா, ஒருத்தர் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க போயாச்சு, வந்து அவங்கள பாத்துக்க சொன்னாங்க. மொத நாள் ராத்திரி வரைக்கும் அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. பாதிக்கப்பட்ட நெறைய பேர், வெளியில இருக்கிற பெண்கள் வந்து இப்படி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
நிறைய. ஏன்னா நிறைய அதாவது பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகல, வீட்டு பிரச்சனைக்கு போகலன்றதுக்கெல்லாம் சண்டை மூட்டி விட்டவங்க, நாத்தனார் கொழுந்தனார் இவங்கெல்லாம் பண்ண பிரச்சனைகளே எனக்கு ஒரு 4-5 ஃபோன் கால் மெசேஜ் எல்லாம் வரும்போது அது அந்த அவங்கள பார்த்தாலே ஃபங்க்ஷனுக்கு போனால் கை கால நடுங்க, எனக்கு வேர்த்து போயிடும்.
சோ ஆ. எஸ், எஸ். ம். ம்.
அவங்க இத்தனைக்கும் வந்து அபியூஸ்லாம் வந்து நீங்கள் வந்து அடிக்கலாம் இல்லை, நேரடியாக திட்ட கூட இல்லை, எங்கேயோ பற்ற வச்ச நெருப்புக்கு ஒரு புகையுது இல்லை, அந்த விஷயத்துக்கே அந்த கேரக்டரை பார்த்தா ஆணையோ பெண்ணையோ பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் வந்து சிவர் வருதுன்றதெல்லாம் பண்ணும்போது இது இருக்கு.
ஆ. இருக்கு.
காரணம்னா நீங்கள் கேஸ் லைட்டிங் பண்ணி தான் அந்த பெண்மணியை வெளியே உதச்சி வெளியே திருத்துனீங்க, அவ்வளோதான்.
வெல் தள்ளி. இப்ப என்ன ஒரு கேள்வினா, ஆனா ஒருவேள அவங்க நடிக்கலாமா? பாசிபிலிட்டீஸ் இருக்கு. நடிக்கலாம். நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாதுன்றேன் நானு.
உண்மைங்க. சாட்டர்டே நடந்ததுங்க.
ஆ.
2 நாள் மேக்கப்பையும் எடுத்து போடுறாங்க.
ஆமா.
இவ்வளோ பக்காவான மேக்கப்பை பாருங்க அப்படின்னும் போது இது எப்படி வந்து வரும்னும் போது, அதுக்காக இதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் எதிர்கருத்து வைக்கலாம். ஆமாம், அதுக்காக ட்ரெஸ் போடாமல் வந்துட முடியுமா? அதுக்காக கழுவுன மூஞ்ச வந்து கழுவாம கூட வர முடியுமா?
ம்.
அதனால் அதை எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறாங்க போகிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். பட் தாட் ப்ராசஸ் வைஸ் பாருவும் சாண்ட்ராவும் என்ன அப்படின்றத இங்கே பேச போகிறோம்.
ஆமா.
பாருக்கு வந்து என்னன்னா, ஒரு ஆளை முன்னிறுத்தி அந்த கேரக்டர் வச்சுன்னு அவங்க கேம் விளாடுவாங்க.
எஸ்.
இதில் திவாகர்லேருந்து கலையரசன்லேருந்து கமருதீன்லேருந்து எல்லாருமே மாட்டுவாங்க.
ம். கண்டிப்பாக.
அதே மாதிரி இந்த ஊர் நாயம் பேசுறதுல தான் போய் மாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித்,
ம்.
திவ்யா, சாண்ட்ரா இவங்க எல்லாமே ஊர் நாயம் பேசுறதுக்கு அந்த வீட்டில் நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ம். ஆமா.
அதில் தான் பார்வை கூட வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் உட்காந்து ஜல்லி அடிச்சாங்க.
ஓகே.
அதில் தான் அந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே மாறும். காரணம் என்னன்னா, ஊரில் இருக்க வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் அழகாக பேசுவாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய பாயிண்ட்டையும் அதில் சர்ன்னு சுரு அப்படி ஏற்றுவாங்க.
ஆமா ஏத்துவான். இதுல
அப்படி ஏற்றும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் அதெல்லாம் கேட்குறீங்களே, கேட்குறப்ப இதுதான் மைண்டில் இருக்கும். போய் கேட்கும்போது அந்த விஷயத்தை முதல்ல முன்னிறுத்துவீங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லி தான் வந்து அரோரெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றதை வந்து அமித் சொல்லுவார்.
எஸ்.
புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி கமருதீன் பேசுகிற விஷயங்கள் இருந்து எல்லாமே, சாண்ட்ரா பேசுறது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க ஏற்றி விடுற விஷயங்களுடைய வெளிப்பாடாக தான் அவங்களாம் வந்து பேசுவாங்க மோஸ்ட்லி.
நீங்க மேட்ச் the following மாரி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜாக்கி.
ம் ஓகே,
இது எல்லாமே கரெக்ட். இது எல்லாமே பாருவும் செய்வாங்க. இது எல்லாமே சாண்ட்ராவும் செய்யக்கூடியவங்க தான்.
எஸ்,
ஆனா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, பாரு மாதிரி நேரடியா அவங்க கிட்ட போய் சொல்லவே மாட்டாங்க.
மாட்டாங்க.
இப்ப உதாரணத்திற்கு அவங்களுக்கு இப்ப அவங்க அவங்க வச்சுட்டு வர்ற பாயிண்ட்ஸே என்னன்னா, அவங்கள சுத்தி ஒரு ஷீல்டு வச்சிருக்காங்க.
ம்
ஹஸ்பண்ட், குழந்தைங்க. என் குழந்தைங்க பார்க்குறாங்க.
ஆமாம்.
இந்த ஷீல்டு அவங்க வந்து ரொம்ப பலமா கட்டமைச்சுட்டாங்க.
அந்த பலத்தை தான் உடைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இவங்க போய் வந்து நான் இங்கே ட்ரெஸ்ஸை அவுக்கட்டுமா, சாண்ட்ரா சொல்லுவாங்க ட்ரெஸ்ஸை இங்கே அவுத்துட்டுமா, அதுக்கப்புறம் வந்து அவ தலையை முடி ஈத்து பிடிச்சி ஈத்துனுவா, இதெல்லாம் குழந்தைங்க பார்க்கலையா?
சரிங்களா? ஆ. ஆ.
ஸோ ஆனால் நீங்கள் சொல்ல மாதிரி தேவைப்படும் போது அந்த ஷீல்டை வந்து அவங்க எடுத்துட்டு வருவாங்க.
கரெக்ட்டா எடுத்துட்டு வராங்க. அதே பத்தி நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, பாருவும் கமருதீனும் பண்ணாங்க பார்த்தீங்களா? ஒரு மென்டல் டார்ச்சர் குடுத்துக்கிட்டே இருக்காங்கல்ல.
ம்
சாண்ட்ரா காமனா அந்த டார்ச்சர குடுப்பாங்களே தவிர்த்து பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவலா யாருக்கும் இப்ப உதாரணத்திற்கு அவங்க கனி அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
ம்
கனிய கண்டாலே அவங்களுக்கு வந்து ஆகலனா கூட, கனி போகும்பொழுது அவங்க என்ன பண்ணாங்க?
ம் அதேதான், இவ்வளவுதான் வித்தியாசம்.
பாரு என்ன பண்ணாங்க? இவ்வளவுதான். இதான் சின்ன வித்தியாசங்க.
எக்ஸாக்ட்லி.
இது வந்து என்னன்னா
ஏனென்றால் கனியை வந்து அவங்க வந்து எப்படி வந்து டார்ச்சர் பண்ண அவங்களுக்கு நல்லா தெரியுங்க.
எஸ்.
ஒரு மனுஷிய நேருக்கு நேர் பார்க்காம ட்ரீட் பண்ற விதம் இருக்குல்ல, அது எல்லாருக்குமே அது வந்து ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
நான் இவ்வளவு பழகுறேன், இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு கான்வர்சேஷன்லேயே கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஹார்ட் அது இதுன்னு அள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ஆ.
ஜஸ்ட் லைக் that வந்து தேங்க்யூன்னு ஒன்று வரும்.
ஆமா.
நீங்கள் இவ்வளோ விஷயம் ஒன்று நீங்கள் பண்ணும்போது அங்கே ஒன்றும் இல்லை, தேங்க்யூன்னு ஒன்று வரும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
அதேதான்.
இதுவே வந்து என்னன்னா, அவங்க அப்படிதான்.
ம்.
நீங்க தான் அதிகமா அள்ளி பூசிக்கிறீங்க. நீங்க உங்களை வந்து அவங்க கேட்கவே இல்லை.
எஸ்.
எனக்கு இப்படி பண்ணுன்னு அவங்க கேட்கல, நீங்களா தான் அள்ளி பூசிக்கிறீங்க. அப்படி அள்ளி பூசிக்கிட்டு எனக்கு வரலன்னா
கண்டிப்பாக.
புரியுதுங்களா? ஸோ இந்த இந்த இடத்துல தான் வந்து மாறுபாடு நடக்குதுன்னு சொல்ல வரேன் நான்.
ஆமாமா. கண்டிப்பா.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரீட் பண்ற விதமே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க.
ஆமா.
பேசவே மாட்டாங்க, மூஞ்சி திருப்பிக்குவாங்க, கண்ணை கூட பார்க்க மாட்டாங்க.
அவங்கள பொறுத்த ஜாக்கிங்க.
அப்படின்னும் போது அது பெரிய டார்ச்சர் அது ஆக்சுவலி. எஸ்.
அவங்க வந்து என்னன்னா ஜாக்கி, எல்லாருமே அவங்கள நான் தான் டாப்பு.
ம். ஆமா.
அவங்களுக்கு வந்து அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நெறையவே உண்டு.
உண்டு.
நான் தான் எல்லாமே. நீங்க எல்லாரும் கம்மி. இந்த காம்ப்ளெக்ஸு அதே விஷயங்கள் பாருவுக்கும் உண்டு. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நேரடியா போய் அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க.
ஆமா.
நீ எல்லாம் ஒரு ஆளு. இதுல இன்னும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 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 இறங்கி போயி வார்த்தைகள் பேசுறதும், டார்ச்சர் பண்றதும் பாருவுக்கான ஒரு ரொம்ப புடிச்ச விஷயங்கள்.
டார்ச்சர் பண்றது.
இன்னொன்னு ஒண்ணும் என்ன,
இவங்க வேற எங்கேயாவது பேசும்போது அவங்களுடைய மனக்கிடங்க உள்ளக்கிடங்க சொல்லிடுவாங்க. டிவார்மிங் பண்ணணும் அந்த பொண்ணுக்கு, அதெல்லாம் ஒரு ஆளு, அந்த மாதிரி பேசுறது.
அவ்வளோதான்.
இதெல்லாம் வந்து அவங்க பண்றது.
எஸ்.
ஸ்கூபி டூ மாதிரி இருக்கு, ஸ்கூபி டூன்றது ஒரு நாய் அது, அந்த மாதிரிலாம் பேசுறது வந்து அவங்களுடைய ஸ்டைலு.
அவங்க பண்றது. ஆ. நீங்க இது கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே அவங்க நியாயம்.
இதை இன்னும் இன்னும் இதான் இதை வந்து சுபிக்ஷாவுடைய தம்பி வந்து சொல்றாரு. சுபிக்ஷாவுக்கு தெரியல டிவார்மிங் பத்தி, ஸ்கூபி டூ பத்தி, புரியுதா?
ஆமாமா. அதேதான். ஆனா, அந்த வீட்ல பாரு எப்படி ஒரு பிம்பத்த கட்டமைச்சிருக்காங்க எல்லார்கிட்டயும். அதுதான் இங்க மேட்டர்.
ஆனா இதான் உலகம், இதுதான் நிதர்சனம், இப்படிதான் எல்லாருமே இருப்பாங்க.
ஆ. இன்னொன்னு ஒண்ணு வந்து இப்ப நீங்க இன்னொரு ஒரு விஷயம் சாண்ட்ரா பண்ணது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இயல்புங்க.
ஓகேவா?
உதாரணத்திற்கு அடிக்கடி ஜாக்கி சொல்றது தான். பெட்ரோல் விலை வந்து நல்லா ஏத்திருவாங்க. ஏத்திட்டு ஒரு ரூ. 5 குறைச்சு ரூ. 5 குறைச்சுட்டாங்க. அவ்வளோதான். ரூ. 1 குறைக்க சொல்லுங்களேன்.
ஆமா.
ரூ. 1 குறைச்சுட்டாங்க. இதுதான் நம்மளுடைய மனநிலை. இன்னொன்னு ஒண்ணு, மன்னிப்பு கேட்கும் பொழுதும், மன்னிப்பு கேட்டா அவங்களுடைய தப்பு வந்து ஓரளவுக்கு அவங்க பேசிட்டாங்கன்னா, நம்ம உடனேவே விட்டுருவோம்.
ஆமா.
இதுவும் வந்து நம்மகிட்ட இருக்கிற விஷயங்கள். இங்க கேள்வியே என்ன அப்படின்னா, பேனிக் அட்டாக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும் பொழுது, ஏன் அவங்கள வந்து எப்படி நீங்க உள்ள வச்சிருக்கீங்க?
அவ்வளவுதான்.
நந்தினி மாரியான இருக்கிற ஆட்கள அனுப்பிச்சிட்டீங்கல்ல அப்படின் பொழுது, நந்தினி மாரியான இருக்கிற ஆட்கள் டெய்லி கத்துவாங்க. நைட் ஆனா கத்திட்டு, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வெளியில போறதுக்கு ரெடியா இருந்தாங்க.
ம்.
பிக் பாஸ் அப்படின்னும் பொழுது நான் கதவ அவர் பேசவே அவங்க விடலங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க கதவ திறந்து கிளம்பிருங்க அப்படிங்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு டீமா இருக்கிறவங்களுக்கு யாரால எப்படி ஹேண்டில் பண்ண முடியும் உள்ள அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் விட்டுருவோம் நம்ம.
ம்.
இப்ப திருப்பி பாரு விஷயத்துக்கே வருவோம்.
ஓகே.
வேற என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கனிய பாரு ட்ரீட் பண்ண விதம் வந்து நமக்கு வந்து உடனேவே சுறுசுறுன்னு ஏறுற அளவுக்கான ட்ரீட்மெண்ட்ட பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ஓகே.
பட் சாண்ட்ரா பண்ணது எப்படின்னா, பொறுமையா ஆரம்பர அப்பப்ப அப்பப்ப லைட் லைட்டா பண்ணிட்டு போகும்பொழுது என்ன பண்ணாங்க கனிகிட்ட, கனியோட வாயிலேயே சொல்ல வச்சாங்க. சாண்ட்ரா எனக்கு உங்க மேல பர்சனலா எந்த பிரச்சனையும் இல்ல சாண்ட்ரா.
ஓகே.
எனக்கு இது ஓகே. நீங்க வந்து ஒரு கனிய என்ன சொன்னாங்க, சாண்ட்ரா மாரி ஒரு சாண்ட்ரா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அம்மா. அவங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்காக அவங்க இப்படி இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல சார் ஃபேமிலி ரவுண்ட்ல. சொன்னாங்களா இல்லையா?
அவ்வளோதான்.
இதுதான் வந்து அந்த இடத்துல அவங்க செஞ்ச விஷயங்கள். இப்ப அப்ப அப்படி என்ன ஆயிடுதுன்னா, இன்னொரு ஒரு கேள்வி வருது.
ம்.
இப்ப டைரக்ட்டா தப்பு ஒரு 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 விஷயங்கள் பண்ணதுனால அப்ப பாரு வந்து இங்க இந்த மாதிரி ரெட் கார்டு வாங்கணுமா? பாரு ரெட் கார்டு வாங்குனதற்கான காரணமே, அவங்க பிளான் பண்ணி ஒருத்தவங்கள ட்ராமடைஸ் பண்ணி, அதுக்கப்புறம் பிசிக்கலா தள்ளி.
பிசிக்கலாவும்.
இப்ப உதாரணத்துக்குங்க, சாண்ட்ரா பெட்ஷீட்ட எடுத்துன்னு போய் வெளியில படுத்துக்கிட்டாங்க. சாண்ட்ரா அவங்க ட்ரெஸ்ஸ எப்ப பாரு கையில வச்சுன்னு போய் அழுதுட்டே இருந்தாங்க. நமக்கு அவங்க அழுதது எரிச்சலாக தான் இருந்ததே தவிர்த்து கோவம் வரல.
ஆமா.
ஆனா பாரு பண்ணது கோவம் வந்ததா இல்லையா?
எக்ஸாக்ட்லி. இதே தான். பாரு வந்து கண்ணுல அடிபட்டாங்களே, அப்பயே ரெட் கார்டு குடுக்கும்.
ஆ.
பாரு வந்து கேம வந்து ஸ்பாயில் பண்ணாங்க. பாரு அவுட் ஆனதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப விளையாண்டாங்க.
ஆ.
பாரு வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு வந்து அசிங்க அசிங்கமா திட்டினாங்க.
எஸ்.
அந்த ட்ரிகர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் தள்ளி விட ஆரம்பிச்சிருப்பாரு. அதுல தான் வந்து திரும்பவும் வந்து ஃபவுல் கேம் விளையாடும் போது தான் அடிபடும்.
ம்.
அந்த அடிபட்டதே வந்து சபரி வந்து இந்த வெளியில போய் வீரம் பேசுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி பேசல தான் அவர் மாட்டினாரா கோசரம்.
எஸ்.
அது அந்த வீடியோ பார்க்கும்போது அதுல வந்து எதேச்சையாக நடக்கிறதா அது அவங்களுக்கும் தெரியும்.
ஆப்வியஸா.
அதன் பிறகு அதை ஏத்தி விடும்போது அதுதான் சொல்றேன்.
அதாவது
இந்த கேமராவில் எல்லா ஆங்கிள்லேருந்து நீங்க பாக்குறீங்கல்ல, ஆனா உள்ள இருக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆங்கிள் மட்டும்தான்.
ஆ. அதேதான்.
அங்க நேரா பேசுறவங்க இல்ல வந்து சொல்றவங்க மூலமா தான் இருக்கும். ஆனா நம்ம டாப் ஆங்கிள் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா இதே டாப் ஆங்கிளான விஷயம் உங்களுக்கு வச்சாலும் நீங்களும் அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவீங்க நீங்க ஆக்சுவலி.
அதேதான்.
ம்.
இன்னொரு ஒரு விஷயமும் சொல்றேன் ஜாக்கி.
ம்.
இங்க பெண்கள மனதளவுல நீங்க காயப்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் ஒரு ஆண் மூலமாக அத செய்யும் பொழுது, அது இன்னுமே வந்து how can it be அப்படிங்கிறத எல்லா பெண்களும் நம்மளோட வந்து பொருத்தி பார்த்துக்கிறோம்.
ம். ஒண்ணும் இல்ல.
இன்க்ளூடிங் மீ. ஏங்க
எல்லார் வீட்லயும் நாத்தனார் இருக்காங்க. எல்லார் வீட்லயும் மாமியார் இருக்காங்க. இவங்க வந்து எப்படியெல்லாம் அந்த ஒரு ஆணை ஏத்தி விட்டு அந்த வீட்டுல இருக்கிற பெண்களை காலி பண்ணுவாங்கன்னு சொல்றாங்கல்ல, இது எல்லாருமே அனுபவிச்சிருப்பாங்க.
ஆம். எஸ்.
ஏண்டி ஒரு நிம்மதியா ஒரு படத்துக்கு போலான்னு கிளம்பும்போது இப்படியாடி பண்ணுவீங்க? அட நிம்மதியா ஒரு கோயிலுக்கு போகலாம், நிம்மதியா எங்க அம்மா வீட்டுக்கு போகலாம், நிம்மதியா எங்க அப்பா வீட்டுக்கு போகலான்னு போதெல்லாம் நீங்க ஒரு விஷயம் பண்றீங்கல்ல, ஒரு டார்ச்சர் ஒன்று பண்றீங்கல்ல, ஒரு பழைய கதையெல்லாம் இட்டு வந்து பேசுறீங்களா அப்படின்ற ஒரு விஷயம் தான் அங்க பொருத்தி பார்க்குற விஷயமா நான் பார்க்குறேன்.
ம். எஸ். அண்ட் தரக்குறைவா பேசுறது.
ம்.
கமருதீன் மாரியான ஒரு ஆட்கள் வந்து துப்பிடுவேன், உன்னை செருப்பால அடிப்பேன்.
ஆ. ம்.
இதெல்லாம் நீங்க பேசும்பொழுது, இத மாதிரி சாண்ட்ரா பண்ணியிருக்காங்களான்னு கேட்டா கிடையாது.
கிடையாது.
அவங்க அழகா பிக் பாஸை கரைச்சு குடிச்சிட்டு வந்திருக்காங்க. எந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணா, அது எப்படி வெளியில போகும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அதே மாதிரி அவங்க நம்பின ஆளுங்க கிட்ட அவங்க எல்லாத்தையுமே பேசுறாங்க. இப்ப திவ்யா கிட்ட நம்பின ஆளுன்னு போது இதுல என்ன, திவ்யாவில இருந்து சான்ட்ராவும் சரி பிரஜனும் சரி இதே மாதிரியான வார்த்தைகள் தான் நிறையவே பேசியிருக்காங்க.
ஆமா. எஸ்.
அதை உடைச்சிருவேன், நான் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு ஊர் பேசுறது, அவங்க வந்து அச்சு நீ அப்படிலாம் பேசாத வார்த்தையெல்லாம் விடாதுன்னு சொல்லி இவங்களே அந்த வார்த்தையெல்லாம் விடுவாங்க.
ஆமாமா. எஸ்.
ஆனா இது எல்லாமே என்ன கம்ஃபர்ட் ஜோன்ல பண்ணியிருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பிரஜன் எதிர்க்கையும் திவ்யா எதிர்க்கும் தான் சொல்லியிருப்பாங்க. வசனம் பப்ளிக்கா Parvathy மாதிரி வந்து எல்லா எதிர்க்கும் சொல்லவே மாட்டாங்க.
ஆ.
பப்ளிக்கா அந்த ரியாக்ஷனை பண்ணவே மாட்டாங்க.
இன்னொன்னு ஒண்ணு இருக்கு ஜாக்கி. Parvathy மாரியான ஆட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப இவங்க ஒரு தடவ வந்து இவ என் ஏஜ் இவ ஏஜ் என்ன?
ம்.
கெழவி அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? அத Parvathy கிட்ட மட்டும் சொன்னாங்கல்ல.
ம். ம்.
Parvathy என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட போய், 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 போய் அத பேசிட்டே இருப்பாங்க.
ஆமா.
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, திவ்யா ட்ரிகர் ஆயி கத்துற வரைக்கும் Parvathy வந்து பேசுவாங்க.
ஆமா.
அத பார்க்கும்பொழுது Parvathyக்கு ஆனந்தமா இருக்கும்.
ஆனந்தமா இருக்கும்.
ஆனா சாண்ட்ரா கத்திட்டு கத்திட்டு போயிடுவாங்க. ஓகேவா?
அதனாலதான் வந்து வெளியே போய் நிற்கும் போது யாருமே கிட்ட போகல. That's all.
அதுதான்.
ம்.
இதுதான் வந்து Parvathyக்கும் அவங்களுக்குமான வித்தியாசங்கள். அது வந்து எல்லாருமே கேட்கிறப்ப, Parvathy மட்டும் தப்பு பண்ணலையா?
சாண்ட்ரா மட்டும் தப்பு இல்ல, தப்பு பண்ணியிருக்காங்க. எல்லாத்திற்கும் அளவுகோல்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா.
அவ்வளவுதான். நான் அதான் சொன்னேன்ல, சாண்ட்ரா பண்ற விஷயங்கள் நமக்கு எரிச்சல் வரும்.
அதே மாதிரி அவங்கள வெளியேற்றணும், வெறுப்பேற்றி வெளியேற்றணுன்றதுக்காக தான் அவர் வந்து ஸ்கேன்ட்ரான்னு ஆரம்பிச்சார்.
ஆமாமா.
இல்லைன்னா அவங்க அதை எடுத்துகிட்டே வரல. அதுதான் மேட்ரு. நீங்கள் ஒருத்தவங்களை வந்து ஏற்றி விட்டு சண்டை போட்டு கதவை திறந்து தள்ளணும், இதான் உங்க பிளான் ஆக்சுவலி. அதுதான் கண்ணாலெல்லாம் ஜாடை காட்டி அதை பண்ணாங்க. அதை நீங்கள் ஒன்று பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ம்
இல்ல ஜாக்கி, இதுல இன்னொன்னு ஒண்ணையும் சேர்த்துக்கிறேன்ல. இப்ப நீங்க வார்த்தைகளா பேசி மட்டுமே அவங்க இறங்கியிருந்தா இங்க பிரச்சனையே கிடையாதுங்க.
பிரச்சனையே இல்லை. அதேதான்
நீங்க வார்த்தைகளா பேசும்பொழுது கண்ண காட்டி 2 பேருமா ஒருத்தர ஃபோர்ஸா கார்ல இருந்து தள்ளும் பொழுது, நம்ம எல்லாருமே நம்மள அங்க அந்த இடத்துல நம்மள மாதிரி பொருத்திக்கிறோம்.
அதேதான் தள்ளு
என்ன கார்ல இருந்து கீழ தள்ளின மாதிரி நம்ம பாக்குறோம் இல்லையா? அதுதான் அங்க வந்து அவங்களுக்கு 2 பேருக்கும் நடந்த விஷயங்கள். இதை சாண்ட்ரா ஒரு நாளும் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. அதேதான்,
அவங்க வார்த்தைகளால விளையாடுவாங்க, அவங்கள வந்து வச்சு இது பண்ணுவாங்க. இப்ப கேள்விகள் என்னன்னா, ஒரு இவ்வளோ அவங்களுக்கு பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்கள ஏன் உள்ள வச்சிருக்காங்க? தெரியும், டீமுக்கு தெரியும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
நீங்க அதுல வந்து டிசிஷன் மேக்கரா இருக்கவே முடியாது. நீங்க அதுல கேள்விகள் கேட்கலாம்.
அதேதான். ம்
அவங்கள இப்ப நீங்க போயிட்டு உங்களால இருக்க முடியுமா? இருக்கேன், முடிஞ்சிருச்சு. இப்ப Parvathy கண்ணு குத்து வாங்கிட்டு வரும்போது, Parvathy நீங்க விளையாடுறீங்களா?
ம்
விளையாடுறேன், அவ்வளவுதான், நீ விளையாடு.
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான். வச்சிருக்கணுமா கூடாதா?
அதாவது பிக் பாஸ் வரலாற்றிலே முதல் முறையாக ரெட் கார்டை வந்து ரெண்டாவது வாட்டி மறு ஒளிபரப்பு பண்றாங்க.
இவருக்கு கோபம் வருதா இல்லையா?
ஏன்னா அந்த அளவுக்கு டிஆர்பி பிச்சின்னு போயிடுச்சு நேற்று. புரியுதுங்களா? அதனால இது இது வந்து இதெல்லாம் தான் ஒரு காரணி, இதெல்லாம் தான் பேசக்கூடிய காரணி, இதெல்லாம் தான் அங்கே முக்கியம். ஸோ அதனால தான் அது போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனிவே, வேற என்ன ஏதாவது கருத்துக்கள் இருக்கா?
இல்ல ஜாக்கி, இதுதான் இதை வந்து சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ரெண்டு பேருமே ஒன்று தான். ஆனால் எப்படி வெளிப்படுத்தணும்னு ஒன்று இருக்குது. அவங்க கம்ஃபர்ட் ஜோனில் பேசுறதுக்கும் பப்ளிக்காக பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
அதேதான்.
ஓகேவா?
கேம் பிளான் பண்றாங்களா சாண்ட்ரா? ஆமா, கேம் பிளான் பண்ணாங்க.
ஆமா, எல்லாருமே கேம் பிளான் பண்ண தானே வந்திருக்காங்க.
ஏங்க நீங்க ஒண்ணுமே இல்ல ஜாக்கி, எல்லாத்த விட உங்களை அசிங்கப்படுத்தி எட்டி உதைச்சு ஒருத்தவங்க வந்து தள்ளுறாங்க.
ஆ ம்
இதுதான் அவங்களுக்கு நடந்தது. அவங்க அதுக்கப்புறம் ஆக்டிங் பண்ணி உங்களை அனுப்ப மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. ஏன்னா நீ ஒரு கேம் பிளான் பண்ணி ஒருத்தவங்க பண்ணும்போது அவங்க பண்ண மாட்டாங்களா? அவங்க பண்றது எப்படி தப்பாகும்?
அவ்வளவுதான்.
நீ எட்டி உதைச்சிருக்க, பிசிக்கலா அபியூஸ் பண்ணியிருக்க, மென்டலா அபியூஸ் பண்ணும்போது அது கேள்விகள் கிடையாது.
அதுதான் அங்க மேட்ரு.
அதனால தான் விஜய் சேதுபதி சார் பேசும்போது சொன்னாரு, நீங்க ஆயிரமே உங்களுக்குள்ள சண்டை போட்டிருக்கீங்க, நான் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கேன். ஏன்னா அதுதான் அந்த வீடு.
இன்னொன்னு ஒண்ணு இருக்கு ஜாக்கி, மனதளவுல நமக்கு பதியப்பட்ட விஷயம் என்னன்னா, தூ அப்படின்னா நமக்கு கோவம் வந்துரும்.
ம் கோவம் வந்துடும்.
நம்மள நீங்க என்னென்னமோ பேசுவாங்க, தூ அப்படின்னா கோவம் வந்துரும்.
ஆமா,
அதே மாதிரி கையால் அடிச்சா நமக்கு பிரச்சனை இருக்காது, காலால உதச்சிட்டீங்கன்னா நமக்கு பிரச்சனைகள் இருக்கும்.
பிரச்சனை. ஆமா,
இது எல்லாமே நம்ம மனதளவுல வந்து பதியப்பட்ட விஷயங்கள்.
பதியப்பட்ட விஷயம்.
நீங்க இப்ப Parvathy அமுக்கும் பொழுது எல்லாரும் கையை பிடிச்சிக்கிட்டாங்க, காலை பிடிச்சிக்கிட்டாங்க, அவ்வளவுதானே அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
அவ்வளோதானே.
ஆனா எட்டு உதைச்சு
எஃப்ஜேவுக்கு நேர்ந்த விஷயமோ இல்ல இவரு சபரிக்கு நேர்ந்த விஷயமோலாம் அங்க நடக்கல ஆக்சுவலி. அதுதான் மேட்ரு.
யோசிச்சு பாருங்க. அப்ப அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் நீங்க எதை எடுத்துட்டு வரீங்கன்னா, அவங்க பேசின வார்த்தைகள் எனக்கு தெரியல, செக்ஷுவலியே வந்து அதை வந்து எடுத்துட்டு வந்து ஒரு மாதிரி அபியூஸ் பண்ற மாதிரியான வார்த்தைகளை தான் பேசுனீங்க.
அதுதான்.
அதை வைக்கலாமா?
யாரு?
கமருதீன்.
ஆமாமா, குழந்தை இவங்களை காமம்னு சொல்லும்போது அதுக்கு வந்து பதில வந்து அவர் சொன்னாரு.
காமன் சொல்லும்போது நீங்க எப்படி வந்து குழந்தை பெத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கறது வந்து என்னன்னா, நான் தான் சொல்றேன்ல, இது எல்லாமே நம்மளோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கொள்ள வார்த்தைகள்.
நீங்க எப்படி குழந்தை பெத்தீங்க அப்படின்ற மாதிரி
நீ எப்படி அப்படி அதை கேட்கலாம் அப்படிங்கிறது தான்.
கேட்கலாம்.
அதுவும் உனக்காக நீ கேட்டிருந்தா கூட பிரச்சனை கிடையாதுங்க. பார்வதிக்காக நீங்க இதெல்லாம் கேட்கும் பொழுது அதுக்கப்புறம் நீங்க ஒரு ரியாக்ட் பண்றீங்கல்ல.
அதேதான்
இப்ப சாண்ட்ரா பேசவே பேசுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க ரியாக்ட் பண்ணீங்க பாத்தீங்களா, அததான் அந்த அரோராவுக்கு இருந்த கோவம் தான் நமக்கு எல்லாருக்குமே. அதே மாதிரி சிரிக்கிறது, அதை வந்து ஃபன் பண்றது, அவங்கள மாதிரியே மார்க் பண்ணி காட்டுறது தான் எல்லாருக்குமே இருந்த கோபங்கள். அதன் பிறகு நீங்க நியாயப்படுத்தின விஷயங்கள். பார்வதியும் சாண்ட்ராவும் ஒண்ணு, ஆனா வெளிப்படுத்துற விஷயங்களும் எப்படி அவங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான் டிஃபரன்ஸ்.
டிஃபரன்ஸ்,
கனி போகிறது தான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொன்னது.
அவ்வளோதான்.
அவங்க கனி போறப்ப எப்படி இருந்தாங்க, இவங்க கனி போறப்ப எப்படி இருந்தாங்க, முடிஞ்சிருச்சு.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
ம்.
இது எல்லார் வீட்லயும் இருக்கும்.
ஆ.
5 புள்ள பெத்த அம்மாக்காரி ஒரு புள்ளைய மட்டும் ஸ்பெஷலா வச்சிருப்பா. அது எப்படி? 5 நீ தானே பெத்த, அதுல எப்படி ஒண்ணு மட்டும் ஸ்பெஷலா போகும்?
அதேதான்.
இதுக்கான விடை தான் இது எல்லாமே.
எஸ்.
அப்ப எல்லா இடத்துலயுமே இந்த it's and puts இருக்குது இல்ல, அதே தான் இங்கேயும்.
ம்.
ஆனா அதை எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படின்றத பொறுத்து தான்.
எஸ்.
அதுதான் மேட்டர்.
அதுல வந்து அங்கங்க வந்து விஜேஎஸ் கொஞ்சம் இது பண்ணிக்கிறாரா, சப்போர்ட் பண்ணிக்கிறாரா? ஆமா பண்றாரு.
பண்ணிக்கிறாரு.
அவ்வளவுதான். ஒண்ணும் அது வந்து நீங்க ஒண்ணுமே சொல்ல முடியாது.
ஆமா, அதான் இந்த விஜேஎஸ் வந்து
அவ்வளவுதான். இதுல விஜேஎஸ் மட்டும் ரெட் கார்டு வந்து விஜேஎஸ் குடுத்துட்டார். விஜேஎஸ் மட்டும் கொடுக்கலங்க, சேனலும் டிசைட் பண்ணிருக்கும். பிரஷர், அந்த அளவுக்கான பிரஷர் இருந்தது.
ஆமா,
அதுக்காக தான் வந்து அது கொடுக்கப்பட்டது.
அவ்வளவுதான்.
ரொம்ப சிம்பிள்.
கரெக்ட்.
வேற ஏதாவது பாயிண்ட்ஸ்?
வேற ஒரு பாயிண்ட்ஸ் இல்லை, நீங்களே பேசிட்டீங்களா மேம்?
ஆ.
நீங்களே வந்து அதாவது இந்த பிக் பாஸ் வரலாற்றில் எப்படி ரெட் கார்டுக்கு வந்து செகண்ட் வாட்டி வந்து அந்த மறு ஒளிபரப்பு பண்றாங்களோ அந்த மாதிரி இந்த 9 சீசன்ல this is the first time வந்து என் ஒய்ஃப் வந்து இதை பத்தி ஒரு வீடியோ பண்ணலாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேமரா வச்சு மைக் வச்சு எல்லாம் பண்ணி பண்ற முதல் வீடியோ அப்படின்றதையும் இங்கே நான் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன்.
ம்.
ஸோ பார்ப்போம்.
2026 ரொம்ப அற்புதமா ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. அதற்கான பிரதிபலன்கள் பயங்கரமா ஒருத்தர் அனுபவிப்பார், பார்ப்பீங்க.
பார்ப்போம்.
ம்.
ஸோ வேற என்ன உங்கள் கருத்தை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறு எபிசோட் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது நன்றி கூறிவிடுவது உங்கள் Jackie Sekar மற்றும்.
Vaishu signing off.